அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.01.2024 வியாழக்கிழமை காலை 8:17க்கு பிறகு பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும் நாள். விரும்பியதை அடைந்ததாலும் விரும்பியதை அனுபவிப்பதாலும் மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று ஏக்கம் அதிகமாகும் நாள். இன்னும் கொஞ்சம் நடந்திருந்தால், இன்னும் கொஞ்சம் கிடைத்திருந்தால் என்றெல்லாம் சற்று ஏக்கம் தோன்றும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான நற்செயல்கள் சரியான முயற்சியுடன் எல்லோரும் பாராட்டும் வகையில் இன்று நீங்கள் நடத்துவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் ஒரு முயற்சி. அந்த முயற்சியால் பலன் குறைவு, குறைவு என்று சொல்வதை விட பலனே இல்லை என்றும் சொல்லலாம். சற்று கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நியாயமான கோரிக்கை ஏற்கப்படும். பணம் மற்றும் வாக்கு விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை இன்று பூர்த்தியாவது சற்று கஷ்டம், சிரமம். மற்றும் உங்கள் பேச்சை கேட்க வேண்டியவர்களே இன்று கேட்பார்களா என்பது சந்தேகமே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும். விருது ஒன்று பெறலாம். பட்டம் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சோதனை உங்களுக்கு வைக்கப்படும். அந்த சோதனையில் இன்று வெற்றி கிடைப்பது சற்று கஷ்டமாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் உண்டு. ஆகின்ற செலவுகளெல்லாம் வீணான செலவுகளாக போவதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு கொஞ்சம் ஆகிறது. ஆனால் என்ன, அந்த செலவால் நிறைந்த லாபம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதுவும் காட்டப்படவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிட்டும் நல்ல நாள். இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அதில் லாபம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு தென்படுகிறது. ஒரு சிலருக்கு முதலுக்கே மோசம் என்று ஆனாலும் ஆகலாம். சற்று கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். இன்று எந்த வேலையை செய்தாலும் செய்த அந்த வேலையால் புகழ் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். நல்லதோர் வேலையை செய்து நற்பெயரை பெறும் நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கையை கட்டி போட்டு இந்த வேலையை செய் என்றால் எப்படி முடியும்? அப்படி இருக்கிறது இந்த நாள். ஒரு சில கட்டுப்பாட்டால் உங்கள் சுதந்திரத்தை நீங்கள் இழக்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு கூடும் நாள். நல்ல அதிர்ஷ்டக்காரன் என்ற ஒரு பெயரை நீங்கள் எடுக்கின்ற அளவுக்கு பல அதிர்ஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்தது கிடைத்தது பயன்படவில்லை. எப்படி இருக்கும்? இது போன்ற துர்பாக்கியமான சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாகலாம். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடையூறுகள் அணிவகுத்து வருகின்றன. எத்தனை இடையூறுகளைத்தான் சமாளிக்க முடியும்? இன்றைய நிலை, உங்கள் நிலை சற்றே பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உதவி, தேவைப்பட்ட உதவி, உங்களை காப்பாற்றும் உதவி இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. நல்லது நடக்கின்றது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சற்று சிரித்த முகத்தோடு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் வீண் கசப்பு இன்று தோன்றலாம் என்று காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் பார்ப்பதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமானவர்களோடு கூடி நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த நாள் சரியான நாளாக இருக்கிறது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் வருகின்றன. ஒரு சிலர் இந்த வீண் பிரச்சனைகளை விலை கொடுத்தும் வாங்குவார்கள். அது வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு போராட்டம் பெரும் வெற்றி. ஒரு போராட்டத்திற்கு பின் மகத்தான வெற்றியை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனதை காயப்படுத்தும் ஒரு சில விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்படலாம் என்று பொறுமை இழக்காமல் உணர்ச்சி வசப்படாமல் அதை நீங்கள் சந்திக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள். உங்களுக்கு புகழ் கூடுகின்ற வகையில் சில சந்தர்ப்பங்கள் நடந்து அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.